டம்மி அரசு, கனடா அரசு, டம்மி அரசு, கனடா அரசு, வேண்டாம் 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 வேண்டாம், பனைமரத்துல வவ்வாலா, பனைமரத்துல வவ்வாலா, டம்மி அரசு, கனடா அரசு, டம்மி அரசு,
நாடு கடத்து, வீசா குத்து, நாடு கடத்து, வீசா குத்து, இமிகிரேஷன் வேண்டாம், இமிகிரேஷன் வேண்டாம், ஃப்ளைட்ல பறக்க தயாரா, ஃப்ளைட்ல பறக்க தயாரா, நாடு கடத்து, வீசா குத்து, நாடு கடத்து,
டேய் என்னடா செய்றீங்க?
கனடா அரசு. போராட்டம் பண்ணு.
போராட்டமா?
ஆ,
டேய் நாடு கடத்துன்றலாம் அவ்வளவு பெரிய வார்த்தைடா.
அது இப்ப எல்லாம் சின்ன வார்த்தை தானே.
சின்ன வார்த்தையா?
ஓ, டம்மி அரசு, கனடா அரசு.
நாடு கடத்து, வீசா குத்து,
எங்கே நாடு கடத்துறாரு?
அது வெளிநாட்டுக்கு எங்களை நாடு கடத்துங்க, இங்க இருக்கேதானே.
வெளிநாடுண்டா?
கனடா, யூகே, ஆஸ்திரேலியா, யூரோப் கண்ட்ரிஸ்ல ஏதாவது ஜெர்மன் அப்படி பெரிய நாடு இருக்கு.
ஆ, அப்போ உனக்கு வந்து அங்கே போய் செட்டில் ஆகிறோன்ற பிளான்.
ம், ஓ, இங்க வேலை வெட்டி ஒன்றும் இல்லைன்னா கஷ்டம்னே சரியான.
ஏ இங்கே உனக்கு என்ன பிரச்சனை? கஷ்டமா?
ம்,
இது எத்தனை பவுன் இந்த சங்கிலி?
ஒன்றரை பவுன் மோதிரம் சிங்கப்பூர் ரெண்டு பவுன், காப்பு முக்கா பவுன்.
மோதிரம், காப்பு, கஷ்டம்.
கஷ்டமண்ணே. டம்மி அரசு, கனடா அரசு, வானம் என்ன உங்க அப்பா மட்டும் சொத்தா எர்ரா பிளைட் நீ விட்றா கனடாக்கு.
நாடு கடத்து, வீசா குத்து,
டம்மி அரசு.
நாடு கடத்து.
இவர் பெரிய சூரரை போட்டு சூர்யா இவர் இடி பண்ணிப்ப. என்னடா இது? டேய் உனக்கு என்னடா பிரச்சனை?
அண்ணே டிகிரியை முடிச்சு போட்டு மாங்காயை விற்கிறது நான் நீங்க.
டேய் மாங்காய் விற்கிறவங்களுக்கு அவனை கேவலமான சொல்லியா போயிட்டாடா. அவனவன் குட்டியா வெட்டி கடையில் மாங்காய் விற்று உலகம் முழுக்க வந்து மாங்காய் ஊறுகாயை எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு பெரிய இன்டர்நேஷனல் ஃபேமாக மாறிக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா?
அண்ணே அந்த அளத்துக்கு மூளை இல்லைண்ணே.
மூளை இல்லைன்னு பார்க்கவே தெரியுது. இடிஞ்சாலும் கூட படிப்படியாக மேலே போகிறத பற்றி யோசிக்க வேணும்டா.
அதான் அண்ணே படிப்படியாக மேலே தான் போகணும், அரசாங்க வேலைக்குள்ளே மேலே போகணும் அண்ணே.
நீ உண்மையை சொல்ல, நீ படித்து பாஸ் பண்ணியா பார்த்து எழுதி பாஸ் பண்ணியா?
அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா அண்ணே உனக்கு?
அப்போ பார்த்து எழுதி தான் பாஸ் பண்ணிக்கிறேன். ஆறை பார்த்து எழுதி நீ?
அது என்ன சின்னப்படி ஒருத்தனை பார்த்து நான் முன்னுக்கு இருந்தவன் எட்டி எட்டி பார்த்தாலேயும் நான்
ஆ, அவன் இப்போ என்ன செய்கிறான்?
அவன் ஒரு படித்து முடிச்சு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணவன் அப்படியே நாலஞ்சு சூப்பர் மார்க்கெட்டுலேருந்து போய் கொண்டு இருக்கான் அப்படியே.
அப்போ அவன் தான் சரியாக உண்மையாக படிச்சுக்கிறான். நீங்கள் எல்லாம் அங்கே அசைன்மெண்ட்லாம் பார்த்து எழுதி கோப்பி பண்ணி எழுதி எழுதி கொடுத்து கொடுத்து பாஸ் பண்ணி முடிச்சுக்கிறீங்க.
அண்ணே நிப்பாட்டு கதை, நிப்பாட்டு கதை. எல்லாம் மீடியா இங்க வா, எல்லாம் மீடியா இங்க வா, எல்லாம் வா. ஒருத்தர் வந்து கேம்பஸ்க்கு போகலாம், எல்லாரும் அப்படியே ஏஐல படிச்சுட்டு வேலைக்கு, ஏஐலும் படிக்க வேணாம், படிக்கவே வேணாம், எல்லாரும் அப்படியே வேலையை போங்க. கனடாவில் மாமா சித்தப்பா இருந்தா கேட்டு விசா குதி மிச்சாக்கலாம் அங்கே போங்க. அதெல்லாம் முடிஞ்சு.
டே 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 லூசா, என்ன கயக்கிறான்னு தெரிஞ்சாடா காய்க்கிறாய்? எத்தனை ஆயிரம் பேர் பார்க்குற மீடியாவில் எப்படி காய்க்கிறாய்?
சும்மா யாரண்ணே நீ விசா கேட்காம.
டேய் நீ அப்போ என்ன நினைச்சு இருக்கிற? கேம்பஸுக்கு போகிறது வெறுமனே ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுக்கிறதுக்காக தான் கேம்பஸ் போகிறோன்னு நினைச்சு இருக்கிறியா?
ஆ
ஓவா டே கேம்பஸுக்கு போகிறடா நாலு சமூகத்துலேருந்து நாலு பேர் வருவாங்க.
ஆ,
அவன்கிட்ட இருந்து சமூகத்தை படிக்கணும், பண்புகளை படிக்கணும், திறனை வளர்க்க வேணும். அது ரேக்கிங்கா?
அப்போ ரேகிங்? ம்,
அப்போ நீ கேம்பஸுக்கு போனது ரேக்கிங் பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட் ஜாப் எடுக்கிறதுக்கு மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
கையை தாங்கண்ணே, எப்படி நான் கண்டுபிடிச்சேங்க?
தெரியுது உங்களை பார்க்கவே தெரியுது. உங்களை நீங்கள் என்னது போய்க்கிறீங்க பார்க்கவே தெரியுது. டேய் இந்த நாட்டோட வரலாறு தெரியுமாடா?
வரலாறு தெரியுமாண்ணே. அஜித் நடிச்ச படம் பண்ணே மூன்று அஜித். இன்னிசையெல்லாம் பெண்ண எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கணும். என்ன பாட்டு தெரியுமா? அச்சினில் பார்த்த பதுமையும் நீயே
அண்ணே அண்ணே இன்னொரு இன்னொரு பாட்டு இருக்குண்ணே. ஓ
இளமை இளமை இளமை.
ஓவா, இட்டி இட்டி பண்ணி படே, அந்த வரலாறு இல்லைடா, எங்கட நாட்டோட வரலாறுடா.
அப்ப
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு சட்டம், வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழ் மாணவர்கள் வந்து கம்பஸுக்கு போகிற அளவை குறைக்கிற மாதிரியான சட்டம்.
ஆ
அதுக்கு பிறகு எவ்வளவோ தியாகங்கள் செய்து, எவ்வளோ போராட்டங்கள் செய்து, எவ்வளோ உயிரை கொடுத்து ஒரு படித்த சமூகத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தா, நீங்க வந்து சிம்பிளா சொல்ற கம்பஸுக்கு போகாத, படிக்காத, ஒன்றும் செய்யான்னு சொல்ற மனுஷனாடா நீங்களாம்?
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு யாரு கேடு கேட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வேலை தான் வேணும்.
கனடா அரசே.
நாடு கடத்து.
இதுக்கு எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு ஒரு வழி இருக்கு,
என்னது?
இமேஜினேஷன். நீங்க பார். வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு உன்னதமான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. என்னென்னு பார்த்தா ஒரு முக்கியமான ஒரு சட்டம் ஒன்று அமல்படுத்திக்கிறாங்க. சட்டம் என்றா சட்டம், அப்படி ஒரு சட்டம், இப்படி ஒரு சட்டத்தை எப்பவுமே பார்க்கல, அப்படி ஒரு சட்டம் ஒன்று நிறைவேற்றிக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அரசு ஊழியர்களுக்கான சேவையை வந்து நிரந்தரமாக்காம கண்ட்ராக்ட் அடிப்படையில் கொடுக்க போறாங்க. அதாவது வேலை செஞ்சா நீடிப்பு, இல்லைன்னு சொன்னா வீட்டை கிளம்பு என்ற மாதிரியான ஒரு சட்டம். வேலை செஞ்சால் தான் வேலை. அதாவது அவங்களோட சேவையை மதிப்பீடு செய்து, திறனை மதிப்பீடு செய்து, அது திருப்தியாக இருக்கிற பட்சத்தில் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கண்ட்ராக்டை நீடிப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் வீட்டை கிளம்புன்னு அனுப்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக வேலை செய்கிறவனுக்கு வந்து அதை வரவேற்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பம்மாத்து விடுற பம்மாத்து பம்மாத்துன்னு பம்மாத்து விடுற அரசு ஊழியர்கள் வந்து இது கட்டும் எதிர்ப்பை தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன அரசு நிறுவனங்கள் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் உள்ளுக்கவே பார்ப்போம்.
இன்றைக்கு லீவை போட்டாச்சு. பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறேன்டா ஒரு நாள் வேலை.
ஆ ஐயா வணக்கம் ஐயா, வாங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, என்ன அலுவல், என்ன செய்யணும்
தம்பி? நான் பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்க வந்தா மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயா? ஐயா சரியான இடத்துக்கு தானே ஐயா வந்திருக்கிறீர்கள். வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்க.
என்ன தம்பி இது ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனி போல, நான் மாறி வந்து.
இல்லையா, பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிற இடம் இதான் ஐயா, இருங்க ஐயா. ஃபேனை போடு, ஃபேனை போடு ஐயாக்கு வேர்க்குது. பேர்த் சர்டிஃபிகேட் தானே ஐயா எடுக்கணும்.
ஓம் தம்பி.
நம்பரை சொல்லுங்க.
நம்பர் வந்து தம்பி பேர் வந்து ராயப்பன், யாழ்ப்பாணம் தான்.
சரி சரி, பேரை சொல்லுங்க ஐயா. பேர் என்ன? ராயப்பன். எந்த இடம்? யாழ்ப்பாணம். இந்த அஞ்சு நிமிஷத்தில் பேர்த் சர்டிஃபிகேட் வரும் ஐயா, இருங்க வரேண்ணா.
அஞ்சு நிமிஷத்துல வருமா? என்னடா இப்படி மாறிட்டீங்க? சட்டம் வேலை செய்துதான் போலையா?
அஞ்சு நிமிஷம் ஆகுது போல இருக்குது. ஐயா வெயிட் பண்ணி கொண்டிருக்கார். ஆ ஐயா இந்தாங்க ஐயா பேர்த் சர்டிஃபிகேட் ஐயா.
ஆ தம்பி நன்றி தம்பி, நன்றி தம்பியா.
ஐயா
இது என்ன தம்பி, இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
ஐயா இது வந்து எங்களோட சேவை வந்து பிடிச்சிருக்குதா பிடிக்கலையாண்டு ரேட்டிங் போடுறது ஐயா.
ஆ
இதில் இந்த பெயர் இருக்குது, அதில் அஞ்சு ஸ்டார் போட்டு விட்டீங்கன்னா புண்ணியமாக போகும் ஐயா.
ஆ இதில் உங்களுக்கு அஞ்சு ஸ்டார் வேணுமா?
போம் ஐயா.
நீங்கள் வந்து எத்தனை நிமிஷத்தில் வாரேன்னு சொன்னீங்க?
ஐயா அஞ்சு நிமிஷத்தில் வாங்க
அஞ்சு. ஆனால் இது ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு தம்பி.
ஐயா. அஞ்சு நிமிஷத்தில் சர்டிஃபிகேட் எடுத்தாச்சே, நடந்து வரைக்கும் ஒரு நிமிஷம் வந்துட்டு ஐயா.
இல்லை தம்பி, இப்போ ஒரு நிமிஷம்ன்ற எவ்வளோ மதிப்பு தெரியுமா? பில்கேட்ஸ் அந்த ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ உழைச்சதோ தெரியுமா? நாங்கள் என்ன குறைஞ்சாக்களா? யோசிங்க. ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் இந்த ஸ்டார் போடலாம் தம்பி, சரியா?
ஐயா நீங்கள் போகிற ஸ்டாரில் தானே இந்த வாழ்க்கை இருக்குது. எல்லாட்டிக்கும் அடுத்த வருஷம் வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க ஐயா.
என்ன இவங்க அரசு ஊழியர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல தரையில.
இப்போ நிறைய பேர் அனுப்பியாச்சு ஐயா. இப்போ நீங்கள் போடாட்டிக்கு இதுலேருந்து விழுகிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை ஐயா. போடுங்க ஐயா.
என்ன தம்பி நீங்கள் இவ்வளோ சரியா?
அடுத்தது வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் கொடுத்துருவோம்.
ஓம் ஐயா.
சரியா? பாவம் பாவமாக இருக்குன்னு பார்த்து சரி போடுறேண்ணா.
அஞ்சு நிமிஷம் சரியா, அஞ்சு நிமிஷம் இல்லையா, அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே செஞ்சு கொடுத்துருவோம் ஐயா, யோசிக்காதீங்க.
என்ன தாங்க. ஆ ஆ சரி, இந்தா பிள்ளைக்கு போ.
ஓ ஹலோ மாமா, இப்போதான் மாமா நான் இங்கே டேக்ஸ் எடுக்க வந்தேன் நான். ஓ டேக்ஸ் எடுக்கிறதுக்கு.
ஆ அண்ணே டேக்ஸி எடுக்க வந்தீங்க? ஆ வாங்க வாங்க வாங்க. ஃபோனை காய்ச்சல் வாங்க, ஃபோனை காய்ச்சல் வாங்க.
ஓ மாமா இப்போ தான் வந்தேன் நான்.
பழைய டேக்ஸி தானே
ஓ என்னண்டா மாமா, நீ இங்கே இருக்க வந்து பார்க்க வேணும், நீ வேணுமெண்டா பார். எங்களோட நாடு வந்து ஒரு கொஞ்ச நாளில் சிங்கப்பூர் மாதிரி வரும். அப்படியான ஒரு சட்டம் ஒன்று, திறமான சட்டம், திறமான ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்கு.
அண்ணே? எழுநூற்றம்பது
சூப்பராக போய் கொண்டு முதல்வன் படம் நீ படம் பார்த்தனியா? முதல்வன் படம் பார்த்துக்கிறாய். அந்த படத்தை நீ வந்து நேரில் பார்க்கணுமெண்டா இங்கே வந்து பார், இலங்கைக்கு ஒருக்கா வந்து பார், உங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் பார், இந்த படத்தை நேரில் பார்ப்பாய்.
அண்ணே. இல்லை
சரியா? ஆ அப்படித்தான் இப்போ இருக்கு. வந்து நான் சும்மா கட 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 கடன்ட்டு வேலை நடக்குது.
அண்ணே.
என்ன ரேட்டிங்கா?
ஆ அஞ்சு போட்டு விட்டீங்களா?
எவ்வளோ நேரம் எடுத்து நீங்கள்?
ஒரு அஞ்சு நிமிஷம் அண்ணே.
அஞ்சு நிமிஷம் தானே, என்ன கூட போயில தானே?
ஓ இல்லை இல்லை,
ஆ சரியா, அடுத்த முறை ஒரு பார்த்து கொஞ்சம் கூட தேவை.
புண்ணியமாக போகும் அண்ணே. வாங்க அடுத்த முறையும் வாங்க.
ஓமாம்மா.
அச்சாக்களுக்கு கேட்டாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு வேலை வேணும்.
கனடா அரசே விசா கூட.
விசா ஒத்து.
பார்க்குற பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள்லாம் பார்க்குற ஒரு மீடியாவில் கதைக்கிற கதையாடா இது. ஆ ஓவரா போயிட்டு.
ஆ ராயப்பன் பா.
எந்த இடம்?
நான் வந்து இங்கே தான் குருநாகர்.
ஆ சரி, அஞ்சு நிமிஷத்துல வரணையா
ஆ குருநாகர்.
செஞ்சு கொடுத்துருவோம் ஐயா, யோசிக்காதீங்க.
ஆ சரி, இந்தா பிள்ளைக்கு போ.
பட்ஜெட்.